சார், உங்களை எஸ்ஐ வர சொன்னாரு.
என்னப்பா இவர் ஏப்பா கூப்பிடுற?
லட்சுமின்றவங்களோட நகை காணாம போயிருக்கான், அதான் இவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. சார் போலாமா?
அவ நகையை காணோம் இல்லையா, பாவம் அதான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கா போல இருக்கு.
என்ன அசோக், என்ன இதெல்லாம்?
நான் ஸ்டேஷனுக்கு போய் நான் எடுக்கலங்கிறத சொல்லிட்டு வந்துடுறேன் சார்.
என்னப்பா நடந்தது? உண்மையை சொல்லு.
நான் போயிட்டு வந்துடுறேன் சார், போலாம்.
வாங்க போலாம். ஏறுங்க.
என்ன சார் நடக்கிறது தெரியலையே. ஏன் சார் இந்த பையனுக்கு இப்படி ஒரு சோதனை?
முதல்ல அவனோட அப்பாவுக்கு போன் பண்ணுங்க.
அதான் சரி. சாரியார் நாதனுடைய நம்பர் என்கிட்ட கொடுத்திருக்கார். இப்ப நான் அவருக்கு போன் பண்றேன்.
என்னது, பாடசாலையிலே வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டல? ரொம்ப சந்தோஷம் சார். சாவகாசமா சொல்லிட்டு இருக்கேன். என்ன எனக்கு இன்ஃபர்மேஷன் தரல? அது நீங்க தர வேணாம் சார். நாளை காத்தால பேப்பரை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஆஸ் அ பிரின்சிபல் ஆஃப் பாடசாலா நீங்க என்ன பண்ண? What is your bloody job? Did you try to prevent it? என்ன வெப்ப பேங்குறேன்? அட்லீஸ்ட் அவளை நான் வர வரைக்கும் ஸ்டாப் பண்ணிருக்க வேண்டாமா சார்? சொல்ல வேணாமா நீங்க? பெரிய மனுஷன், அது புள்ள அவசரப்பட்டு பண்ணாதீங்க. அவளுக்கு நாலஞ்சு பேரை தெரியும், நான் கூப்பிடுறேன் வெயிட் பண்ணுவோன்னு. ஒண்ணும் பண்ணல. இப்போ சொல்றேன்.
என்னன்னா
என்ன சார் இப்ப என்ன தெரியும் சார்? அவன் அசட்டு புள்ள. உங்களை தேடி வந்து உங்க பாடசாலையில ஃப்ரீயா டீச் பண்றான், உங்களுக்கு தொக்கா போச்சு. அவனுக்கு ஒரு எம்ப்ளாயின்னு ப்ரொடெக்ஷன்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு பயம் இருக்கும், அவனை சேவ் பண்ணிருப்பேன். இப்ப விடுங்க சார், சமாதானம் சொல்லிட்டு நான் பாத்துக்கிறேன். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய்
என்னாச்சுன்னா யார் மேல கோவம்? அசோக் என்ன ப்ராப்ளம்?
உன்னோட அசோக்கு இத்தனை நாளா he was a pain in my neck. Now it has shifted to my heart.
ஐயோ, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, உடம்புக்கு ஏதாவது வந்துட போறது.
போக போறேன், போனா போறது. இப்படி தினம் தினம் சித்திரவதை பண்றதுக்கு ஒரே செத்து தொலைறேன்.
ஐயோ, என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க? சொல்லுங்க, என்ன ஆச்சு?
என்ன ஆச்சா? உன் புள்ள வர்ணாசிரம பிரம்மச்சாரியா இருக்கான்னு சொல்லிட்டு தெரு தெருவா போய் பிச்சை எடுத்து பட்டம் வாங்கிட்டு இருந்தான். அசட்டு பட்டம், பைத்தியக்கார பட்டம் எல்லாம். ஒரே ஒரு பட்டம் பாக்கி இருந்தது, திருட்டு பட்டம். அதையும் இன்னைக்கு வாங்கி விட்டான்.
திருட்டு பட்டமா?
ஆமா,
அசோக் மேலையா? பகவானே, என்னன்னா?
முக்கிய விருத்தி எடுக்கிறேன்னு தெரு தெருவா போனோம் இல்லையோ, யாரோ ஒரு மாமி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாலாம் எங்க ஆத்த நகையெல்லாம் திருடிட்டு போயிட்டாலும் போலீஸ் பிடிச்சு அடைச்சு வச்சிருக்கான்.
ஐயோ,
அந்த பாடசாலை பிரின்சிபல் எனக்கு போன் பண்றான். பாக்கி கதையெல்லாம் வந்து சொல்றேன். முதல்ல ஸ்டேஷனுக்கு போன எனக்கு.
ஸ்டேஷனுக்கா? ஐயோ கடவுளே, என்னெல்லாமோ நடக்கிறதே.
நீ தானப்பா அந்த நகை எடுத்தது?
நான் எடுக்கல சார்.
உண்மையை சொல்லு.
உங்களுக்கு தேவையான பதில சொல்றதுக்கு பேர் தான் உண்மைன்னா அந்த உண்மையை சொல்ற சக்தி நீங்க இல்ல சார்.
கொழுப்பு ரொம்ப தான் இருக்கு, மரியாதை ஒத்துக்க.
செய்யாத ஒரு தப்ப ஒத்துக்கிறது எப்படி சார் சாத்தியமாகும்?
நீ திருடுன்னு அந்த அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க.
நான் திருடல.
Hello inspector.
சொல்லுங்க.
என் பேர் நாதன், அசோக்கோட father. This is my card.
உட்காருங்க சார், விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
என் சன் மேல என்ன சார் கம்ப்ளைண்ட்?
எங்காத்துல இருக்கிற நகைய உங்க பிள்ளை பிக்ஷை எடுக்க வர சாக்குல திருடினுட்டான்.
Stop this nonsense. My son can never be a thief. இவன் ஏன் தெரியுமா உங்களுக்கு தராதரம் இல்லாம பேசுறீங்க? My son கோடீஸ்வரன் குடும்பத்துல பிறந்தவன். அப்படி ஒண்ணு திருடணும்னு அவசியம் கிடையாது. Do you know that?
இருக்கலாம் சார், அப்புறம் ஏன் வீடு வீடா போய் தானம் வாங்கி சாப்பிடுறான்? இதனால வீட்டுல ஏதோ பிரச்சனைன்னு தானே வீட்டை விட்டு வெளியில துரத்திட்டேள். அதானே தெரு தெருவா சுத்தின்னு இருக்கான்.
லக்ஷ்மி,
ப்ராப்ளம்னு வரச்சேதான் உங்க பிள்ளையாண்டான்னு உங்களுக்கு ஞாபகம் வந்ததா? முதல்ல என் நகையை திருப்பி கொடுக்க சொல்லுங்க.
I say stop it. அப்ப பிடிச்சு சொல்லிட்டு இருக்க, திருடல திருடல சொல்லிட்டு மறுபடியும் அதே பேசிட்டு இருக்கீங்க. Are you out of your mind? என்ன பெரிய நகை, என்ன வேல்யூ அது? 10 லட்சம் இருக்குமா? 15 லட்சம் இருக்குமா?
சார், 1 லட்ச ரூபா ஒருத்தருக்குன்னு எழுதி கொடுத்துருக்காங்க சார்.
கேவலம் 1 லட்சம் ரூபாய்க்கா இவ்வளவு பெரிய ஃபஸ்? இப்படி என்ன அசிங்கம் பண்ணீங்க? ஒரு போன் போட்டிருந்தா போருமே, வீடு தேடி பணம் வந்திருக்குமே. யாரோட அருமை தெரியாம எப்படி பேசிருக்கீங்க? இவன் என் பிள்ளைங்கிறதுக்காக சொல்லல. இத்தனை வசதி இருந்தும், எத்தனையோ சுகபோகங்கள்ல வாழக்கூடிய வசதிகள் இருந்தும் அத்தனையும் ரினௌன்ஸ் பண்ணிட்டு அத்தியனம் பண்ணிட்டு வர்ணாசுர பிரம்மச்சாரியா இருந்து காமிக்கிறேன்னு ஒரு வீம்போடு இருக்கிற பையன்.
இல்ல சார், அது
இவன் அருமை தெரியாம இவனுக்கு போய் திருட்டுப்பட்டான். 1 லட்சம் தானே, இத இருக்கு செக் புக், கையோட வாங்கிட்டு போங்க.
செக் எழுத வேண்டாம்ப்பா. நீங்க அந்த செக் எழுதினேன்னா நான் திருடினதா ஆயிடும். அது ஃபால்ஸ்ஹுட் இல்லையா? நான் திருடி அந்த திருட்டை மறைக்கிறதுக்கு நீங்க காம்பன்சேஷன் கொடுத்ததா ஆயிடும். அதுவும் ஃபால்ஸ்ஹுட் தானே. நீங்க பதறாதேப்பா, நீக்கு ஒண்ணும் ஆகாது. என் மனசாட்சிக்கு தெரிஞ்ச அந்த நகையை நான் எடுக்கல. சத்தியம் வெளிப்படுறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கப்பா.
அசோக், உங்க அப்பா சொன்னபடி செய்யலைன்னா சனி ஞாயிறு 2 நாளும் உன்னை லாக்கப்ல வைக்க வேண்டியிருக்கும்.
அத பத்தி நீங்க கவலை இல்ல சார்.
மிஸ்டர் நாதன், உடனே நீங்க உங்க வக்கீல வர சொல்லி இவரை ஜாமீன் எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
கேஸ் அப்புறம் பாத்துக்கலாம் சார்.
ஏண்டி உன் மனசு என்ன கல்லா? அவர்தான் இவ்வளவு சொல்றாருல்ல, பேசாம கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கிறேன்டி.
நல்லா இருக்கே. அவர் கத்தினா நிஜம் பொய்யாயிடுமா? வாபஸ் வாங்க மாட்டேன். என் நகை நேக்கு வேணும்.
பிரியா, நாதன் பேசுறேன்.
சொல்லுங்க சார்.
அனந்தராமன் இல்ல?
இல்ல சார்.
எங்க போயிருக்க?
கேஸ் விஷயமா.
Doesn't matter. You drop everything.
சரி சார், பட் எனி ப்ராப்ளம்?
இமிடியேட்டா சாலிகிராமம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாமா. Yeah, something very serious.
என்ன சார் அர்ஜென்ட்டா கிளம்பி வர சொன்னேன், போலீஸ் ஸ்டேஷன்ல நிக்கிறேன். ஓ காட், நம்ம அசோக் எங்க நின்று இருக்கான்?
Ashok is in big trouble. Something serious happened. அதெல்லாம் உனக்கு அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல்ல அவனை வெளியில எடுத்தாகணும். நாளைக்கு சாட்டர்டே சண்டே வந்துடுறது. இன்னைக்கு அவனை எடுக்கலன்னு வச்சுக்கோ, வீக்கெண்ட் கூட ஜெயில வச்சிருவான் அவனை.
சரி சார், நிச்சயமா சால்வ் பண்ணிடலாம். But tell me what is the story.
உன்னால அந்த பெரிய மனுஷருக்கு எவ்வளவு மன கஷ்டம். பேசாம அந்த கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்கிக்கோயேன்.
அவர் 1,00,000 ரூபாய்க்கு செக்கு கிழிக்க போனார். அதையும் அவன் தடுத்து நிறுத்திவிட்டான். இப்ப கம்ப்ளைண்ட் வேற வாபஸ் வாங்கிட்டா என் நகை இப்படி நேக்கு கிடைக்கும்? இவளை வெளியில விடணுங்கிறதுக்காக என் லட்ச ரூபாய் நகையை நான் இழக்கணுமா? நீங்களே சொல்லுங்க இன்ஸ்பெக்டர்.
என் அபிப்பிராயம் என்னன்னா, அசோக் நகை எடுத்திருக்கிறதுக்கு சான்ஸே இல்ல. அவரோட பேக்ரவுண்டு, கேரக்டர் இதெல்லாம் பார்த்தா அதான் எனக்கு தோணுதுமா. ஆனா நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் நாங்க கண்டிப்பா ஆக்ஷன் எடுத்து தான் ஆகணும்.
அவன் என் நகையை திருப்பி கொடுக்கற வரைக்கும் அவனை வெளியில விடாதீங்க. வேற யாரும் அந்த டயத்துக்கு வரல, நான் சத்தியமா சொல்றேன். ஏதோ செலவுக்கு எடுத்திருக்கான். இவனை தூக்கி ஒரு நாள் உள்ள வச்சேன்னா அவ அப்பாட்ட 1,00,000 ரூபாய் செக்க வாங்கி கொடுப்பான். இவனை பத்தி தெரியாதா? இவனை மாதிரி எத்தனை பேரை பாத்திருக்கேன்.
Very sad. ஏன் அசோக் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வருது?
என்ன பண்ணி தொலைக்கிறது போறாத காலம்.
சரி சார், நான் ஒண்ணு பண்றேன். அனந்தராமன் சாருக்கு ஒரு தடவை போன் பண்ணி அவரோட அட்வைஸும் கேட்டுடுறேன்.
கேளு கேளு.
சார், நாங்க புறப்படுறோம். கம்ப்ளைண்ட் லெட்டர்லயே போன் நம்பர் இருக்கு. இதுக்கு ஏதாவது தீர்வு கிடைச்சதுன்னா கூப்பிட்டு சொல்லுங்க.
சரிம்மா. பெரிய இடத்து பையனா இருக்கீங்க, ஏன் இப்படி இருக்கீங்க? இவங்க கிட்டலாம் ஏச்சு பேச்சு கேட்கணும்னு தலையெழுத்தா உங்களுக்கு?
சத்தியமேவ ஜெயதே.
Okay sir, thank you.
என்ன
அசோக் ஈஸியா ஜாமீன்ல வெளியில எடுக்கிறதுக்கு ஒரு ஐடியா சொல்லிருக்கார், நீங்க வாங்கோ.
Inspector, she is my lawyer.
சொல்லுங்க sir.
Her name is Priya.
அப்படியா?
Ashok bail எடுக்கிறது she will complete the formalities.
ம்.
One second, excuse me. Hello.
என்னப்பா என்னாச்சு இப்படி திடீர்னு? ஏன் எப்படி ஆச்சு இது? நீ ஹேண்டில் பண்ணிருக்கணும் சரியா? No, no, don't allow them to go. They are not catching any flight, okay? Hold them back. We can't afford to lose this deal. MD வராருன்னு சொல்லு. I am coming. Priya, ரொம்ப important business deal, unexpected crisis.
Yeah sir.
நான் போய் சால்வேஜ் பண்ணி ஆகணும். Can you manage here?
Sure, you carry on.
Excuse me inspector.
Okay sir.
Ashok, நான் சொல்றபடி கேளு.
Sir, with your permission, நான் என் கிளைண்ட் கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
தாராளமா பேசுங்க மேடம்.
Thank you.
உட்காருப்பா.
உட்காருங்க. Ashok, I am very sorry for your plight.
தன் சுவாரஸ்யத்துக்காக பகவான் சொக்கட்டான் காய்களை மாத்தி வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். இதுல யார் என்ன செய்ய முடியும்?
இப்படி ஒரு சிச்சுவேஷன்லயும் உங்களால எப்படி இவ்ளோ அமைதியா பேச முடியுது?
அமைதியால சாதிக்க முடியாதத ஆரவாரம் சாதிச்சுடுமா என்ன?
உங்க பிலாசபி எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா நீங்க ஏன் கொஞ்சம் ரியலிஸ்டிக்கா இருக்க மாட்டேங்கிறீள்?
நீங்க எதை பிலாசபின்னு சொல்றீங்களோ அதத்தான் நான் ரியாலிட்டின்னு சொல்றேன்.
சரி, இத பத்தி இப்ப டிஸ்கஸ் பண்ண டைம் இல்ல. That too not in a police station and on a Friday evening.
என்ன என்ன செய்ய சொல்றேன்?
அசோக், உங்களை எப்படியான ஜாமீன்ல வெளியில கொண்டு வந்தாகணும். ஏன்னா எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கு.
ஓஹோ,
நீங்க கொஞ்சம் கோஆபரேட் பண்ணிடலாம். இன்னும் ஹாஃப் அன் ஹவர்க்குள்ள நம்ம வெளியில போயிடலாம். Hello, yes sir, I'm trying to talk to Ashok. ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல முடிஞ்சிடும். நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன். ஓகே. உங்க அப்பா பாவம், he is very anxious. சொல்லுங்க.
நான் என்ன செய்யணும் சொல்லுங்க.
நகை காணாம போனது 8 மணிக்குன்னு புகார் கொடுத்திருக்கா.
நான் அவ ஆத்துல நின்னு பிக்ஷை கேட்ட போது மணி 8. ஏன்னா அப்ப வாத்து கடிகாரம் 8 தரம் மணி அடிச்சது.
இல்ல, நீங்க வாத்துக்கு பிக்ஷை எடுக்க போகும்போது மணி 7:30 அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துருங்க. மிச்சதான் நான் பாத்துக்கிறேன். எழுதுங்க.
உண்மைக்கு புறம்பா என்ன மாத்தி எழுத சொல்றீங்களா?
அசோக், நீங்க வெளியில வரணுமா வேண்டாமா?
நான் வெளியில வரணுங்கிறதுக்காக ஒரு பொய் உள்ள நுழைஞ்சாகணும்னா அந்த பொய் வாசல்லையே நிக்கட்டும்.
அசோக், பாருங்கோ, இந்த கலியுகத்துல ரொம்ப சத்தியம் தர்மம் எல்லாம் பார்த்தா வேலைக்காகாது.
எல்லாத்தையும் ஜெயிக்கிற சக்தி சத்தியத்துக்கு உண்டு பிரியா. அது எப்பவும் ஜொலிக்கிற சுயம் பிரகாசே. அதுக்கு சட்டம் வக்கீல் மாதிரி டார்ச் வெளிச்சம் எல்லாம் தேவைப்படாது.
அசோக், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. Do you realise that you are caught in a tunnel?
At the end of the tunnel is light.
சாப்பிட்டானோ என்ன பண்ணானோ தெரியலையே.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல மாமி. நான் எஸ்ஐட்ட எல்லாம் சொல்லி வச்சுட்டு வந்திருக்கேன். அவர் என்ன கேட்டாலும் கொடுக்க சொல்லி சொல்லிருக்கேன்.
அவ வாங்கி கொடுத்தாலும் சாப்பிடறவன் இல்லம்மா அவன். அவன் தீவிர பிரம்மச்சாரி, உஞ்ச விருத்தி எடுத்து தான் சாப்பிடுவான் அவன். வேற ஒண்ணும் சாப்பிட மாட்டான். ஜெயிலுக்குள்ள சாப்பிடறவனா அவன்.
எனக்கு அவனை பார்க்கணும். ஆத்துல இருந்து சாப்பாடு எடுத்துன்னு போய் அவனுக்கு கொடுத்துட்டு வரணும்.
வசு, நீ பாசத்தோட கொடுத்தா மட்டும் சாப்பிட போறானா அவன்? உஞ்ச விருத்தி எடுத்து தான் அவர் சாப்பிடுவார். கவலைப்படாம இரு, காத்தால போய் பார்க்கலாம் பொழைச்சு கிடந்தா.
யாரு யாரு பொழைச்சுக்கிறத பாக்கலாம்னு சொல்றேன், நானா இல்ல அவனா?
இந்த பாரு, இந்த பொல்லாத ராத்திரி எப்படியாவது பல்ல கடிச்சுன்னு பொறுத்துக்கோ. காத்தால எந்திருந்தோம் எப்படியாவது பாக்குறதுக்கு ஏற்பாடு பண்றேன். Priya, will you take care?
Oh yes, sure.
திங்கக்கிழமை குழந்தைய விட்டுருவாளா?
நான் சொன்னபடி அவர் லெட்டர் எழுதி கொடுத்திருந்தா இந்நேரம் அவர் வெளியிலேயே இருந்திருப்பார். பட் அவர் அதுக்கு ஒத்துக்கல. அதனால எந்த கிழமையா இருந்தாலும் ஜாமீன்ல வெளியில வர்றதுல கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கு. பட் ஸ்டில் நம்ம அதெல்லாம் சமாளிச்சுடலாம்.
7 மணிக்கு பிச்சை எடுக்க போனேன்னு கடங்கார எழுதி கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிடுவான். என்ன அணு அணுவா சித்திரவதை பண்ணி கொல்றதுக்கே அவதாரம் எடுத்திருக்கான்னா.
என்ன பண்றது? மகாத்மா காந்திக்கு அப்புறம் நம்ம பாரத தேசத்துல சத்திய சோதனை பண்றதுக்குன்னு உன் புள்ள அவதாரம் எடுத்திருக்கான். அந்த பிள்ளைக்கு ஒண்ணு புரியல. அவனோட இந்த வைராக்கியத்தினால கஷ்டம் அவனுக்கு இல்ல, நமக்கு தான்.
என்ன பொம்மநாட்டி அவன் குளுத்த புகார வாபஸ் வாங்கிட்டா என்ன கேடு வந்துருமா அவளுக்கு? பெரிய ரெட்ட வடம். எவன் எடுத்தானோ கடங்காரன் கடங்காரன், அவன் கைய பாம்பு கொத்த.
அந்த அம்மா ரொம்ப பிடிவாதமா இருக்காமா, விட்டு கொடுக்க மாட்டேங்கிறா. அவளோட ஆம்பளை அம்மாவும் எங்க முன்னாலே கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சறான். பாவம் இவன் நல்லவனா இருக்கா, பிரஸ் பண்ணாத விட்டுருன்னு. அவன் நல்ல டைப்.
நல்ல டைப்பா? என்னடா நல்ல டைப்பு? கேச வாபஸ் வாங்குடின்னு சொல்லி நன்னா இழுத்து வச்சு 4 கண்ணத்துல அரையாம நல்ல டைப்பா நல்ல டைப்பு. அவ மட்டும் என் கண்ணை பட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான்.
பிரியா, இவளோட ஆதங்கம் புரியுறதா? இந்த கேஸை எப்படியாவது ரிசால்வ் பண்ணி அசோக வெளியே கொண்டு வந்துடணும்னு கவலை அவளுக்கு.
நிச்சயமா கொண்டு வந்துடலாம் சார்.
கேட்டிண்டியா? She's confident. ஆனா நகையை பொறுத்த வரைக்கும் அது திரும்ப கிடைச்சாதான் உண்டு.
எடுத்தவன் தான் அதை கொண்டு வந்து வைக்கணும்.
அவன் அதை செய்யறான். அசோக் மாதிரி பைத்தியமா அவன்.
சரிம்மா, இப்படி கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம்? போய் தூங்கு போ. உன் புள்ளைய பத்தி கவலைப்படாத, அவனுக்கு எல்லாம் ஒண்ணுதான். சாம்பு சாஸ்திராத்து ரேழியா இருந்தாலும் சரி, பாடசாலை திண்ணையா இருந்தாலும் சரி, ஜெயிலோட கட்டாந்தரையா இருந்தாலும் சரி, அவனை பொறுத்த வரைக்கும் ஹம்ச துடிக்கா மஞ்சம் ஆனந்தமா தூங்குவான். கவலையெல்லாம் நமக்கு தான். போய் தூங்கு போ. பிரியா, நீ கிளம்புமா, லேட்டா இருந்தது. நான் என்ன டிராப் பண்ணட்டுமா?
நோ இஷ்யூ சார், நானே போய்க்கிறேன்.
Okay, good night.
By.
இந்த தலையில கிரீடமா ஏதோ வைக்கிறாங்களே, அது என்னது?
இது வைஷ்ணவ சம்பிரதாயம். அது கிரீடம் இல்ல, பெருமாளுடைய திருவடி. அது நம்மாழ்வார் ஆழ்வார்கள்ல ரொம்ப முக்கியமானவர்கள் அவர் ஒருத்தர். அவரு பெருமாளுடைய திருவடி அடைஞ்சவர் இல்லையா, அதனால அது நம்மாழ்வார்னு சொல்லலாம். இந்த சடாரி, சடாரின்னு பேரு. சடாரின்னா அவர் நம்மாழ்வாருக்கு சடகோபம்னு பேர் உண்டு. சடகோபன், சடகோபன்னா மரியாதை குறைவா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அதனால சடகோபம்னு வாத. சடகோபம்னா சடைன்றது மனுஷனுடைய வேண்டாத சமாச்சாரங்கள் நிறைய இருக்கு பாருங்க, அதெல்லாம் தீர்த்தவர் அவர், உதறி தள்ளினவர் சடகோபம். பெருமாளுடைய திருவடி அதை அடைஞ்சவர் நம்மாழ்வார். அதுதான் அந்த சடாரி, சடகோபம் அப்படின்னு சொல்றது உண்டு. இதுல சடாரி அப்படின்னா சடைக்கு அரின்னா விரோதி, எனிமி, சடைக்கு விரோதி. சடை என்ன இந்த மனுஷனுக்கு வேண்டாத விஷயங்கள், அதுக்கு விரோதி சடாரி அப்படின்னு சொல்றது உண்டு. அது வைக்கும் போது வைஷ்ணவர்கள்லாம் தன்யோஸ்மி, தாசோஸ்மி, அனுகிரகிதோஸ்மி அப்படின்லாம் வேண்டிப்பா. அதாவது அதை வச்சதுனால தன்ய நான் தாசோஸ்மி, இன்னைக்கும் பெருமாளுடைய அடிமை தாசன், அனுகிரகிதோஸ்மி அனுகிரகம் வேண்டது. இதெல்லாம் இதுல இன்னொன்னு சொல்றது உண்டு. இதுல அதாவது இது நம்மாழ்வார் அப்படின்றது இருந்தாலும் சடகோபம்ன்றது இருந்தாலும் இன்னொன்னு என்னன்னா இது ஆதிசேஷன், சேஷன். ஏன்னா அவரை வந்து பெருமாளுக்கு அவருடைய செருப்பாவும் பார்க்கறது உண்டு ஆதிசேஷனை. பொய்கை ஆழ்வார் பாசுரம் உண்டு. சென்றால் அவர் ஆதிசேஷனை சொல்றாரு, சென்றால் குடையாம், அதாவது போன நடந்த கொடை, அது ஆதிசேஷன் அப்படி வருது இல்ல கொடை. இருந்தால் சிங்காசனம், நின்றால் மரவடியாம், அதாவது மரவடின்னு கால் செருப்பு, மரத்துல தானே போல இருக்கும் செருப்பு. நீள் கடலுள் என்றும் புனையாம், சமுத்திரத்துல என்னைக்கும் படுக்காது. மணிவிளக்காம் பூம்பட்டாம், அது அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. புல்கும் அணையாம் திருமார்க்கு அரவு, அந்த பாம்பு அப்படி எல்லாம் இருக்கு. அதுல மரவடின்னு வருது பாருங்க. அதனால அது சேஷனையும் சொல்றது உண்டு, ஆதிசேஷன். இதுல ராமானுஜர் சன்னதி உண்டு வைஷ்ணவர் கோயில்ல, உடையவர் சன்னதி. அங்க இத வந்து அங்க வைக்கிற இந்த சடாரி இருக்க, அதை வந்து முதலியாண்டான்னு சொல்லுவார் ராமானுஜருடைய சிஷ்யர். வைஷ்ணவர்கள் அங்க எப்படி கேட்டு போலாம்னா முதலியாண்டான் சாதி இங்கோ அப்படின்னு. அது அங்க முதலியாண்டானது, அங்க நம்மாழ்வார் இல்ல, முதலியாண்டான். இதெல்லாம் அப்படின்னு வைஷ்ணவ சம்பிரதாயம் தெரிஞ்சவர்கிட்ட விசாரிச்சு நான் சொல்றது.
சென்றால் குடைன்னு ஒரு பாட்டு சொன்னீங்களே, அது யார் எழுதினது?
சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரவடியாம். அது அந்த பாசுரம், அது பொய்கை ஆழ்வார் பாசுரம் அவரது.
ஏன்னா அந்த நகையை திருப்பி கொடுப்பானா அவன்?
இப்பவும் சொல்றேன், அசோக் நிச்சயமா அந்த நகையை எடுத்துக்க மாட்டான். பகவான் அருளால நிச்சயமா நம்ம நகை நமக்கு கிடைக்கும்.
நாளை வருவது.
தன்னை முழுசா நம்பி ஒப்படைச்சவாள இப்படி நிக்க வச்சுட்டோமேன்னு அவன் தான் அவமானப்படணும்.
சோ அதுல கொஞ்சம் பிடிவாதமா இருக்கான் அவன். எல்லாத்துலயும் அப்படியே இருக்கானான்னு கேட்டா சொல்ல முடியாது.
மறைஞ்சு புதைக்கப்பட்ட சம்பிரதாயங்களை நீ எதுக்கு சிரமப்பட்டு தோண்டி எடுத்து உயிர் கொடுக்க பாக்குற?
சமத்தாங்கிறார, சமத்தானா என்ன?
கார் எடுத்துக்கோ, நேர சலூனுக்கு போ. குடுமியை வெட்டி ஏறி அழகா கிராப் வச்சிருந்தா ஆத்திர சமத்தா இரு.
முடியவே முடியாது. உன் கூட எந்த மூஞ்சி வச்சு நான் வருது?
நீ அதிசயமானவன்டா, ரொம்ப அதிசயமானவன்.